திண்டுக்கல்லில் நிதி நிறுவனம் நடத்தி ரூபாய் 17 லட்சம் மோசடி செய்த நிதி நிறுவன அதிபர் மீது வழக்கு பதிவு. ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திருச்சியைச் சேர்ந்த சவுந்தரலட்சுமி, வயது 45, இவரின் தந்தை முத்துச்சாமி, திண்டுக்கல் நேருஜி நகரில் தனியார் நிதி நிறுவனம் நடத்தி வரும் மச்சேந்திரன் மகன் நாகராஜன் என்பவரிடம் தனது பெயரில் ரூபாய் 5 லட்சமும் தனது மனைவி ராசாத்தி பெயரில் 12 லட்சமும் டெபாசிட் செய்திருந்தார். இந்நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு முத்துச்சாமி இறந்துவிட்டார். டெபாசிட் காலம் முடிந்துவிட்டதால் சவுந்தரலட்சுமி நாகராஜனிடம் கேட்டதற்கு இன்று நாளை என்று காலம் தாழ்த்தி வந்த நிலையில், பணத்தை கட்டிய உனது அப்பா இறந்து விட்டார், உனது தாயார் வெளிநாட்டில் உள்ளார், உனக்கு எதற்கு பணம் தர வேண்டும் என்று அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் பேசி பணத்தை தர முடியாது என்று மீறி கேட்டால் கொலை செய்து விடுவேன் என கூறியதாக சவுந்தரலட்சுமி நகர் மேற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் வினோதா, சார்பு ஆய்வாளர் காதர் மைதீன் மற்றும் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு நாகராஜனை தேடி வருகின்றனர்.